கல்வராயன் மலை அருகே பாலப்பட்டு கிராமத்தில் இரவு பெய்த கனமழையினால் தொகுப்பு வீடு மேற்கூரை இடிந்து விழுந்ததால் உயிர் சேதமின்றி கை குழந்தையுடன் தப்பிய குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாலப்பட்டு கிராமத்தில் கடந்த 1998ஆம் ஆண்டு ஆதி திராவிடர் பகுதிக்கு சுமார் 24 தொகுப்பு வீடுகள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 30 ஆண்டுகளாக தொகுப்பு வீட்டில் எழில்பாவை என்பவர் தனது கணவருடன் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதில் நேற்று இரவு பெய்த கனமழையால் தொகுப்பு வீட்டில் கை குழந்தையுடன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. மேற்கூரை இடிந்து விழுந்ததில் உயிர் சேதம் ஏதுமின்றி கை குழந்தையுடன் குடும்பத்தினர் தப்பியுள்ளனர். மேலும் தொகுப்பு வீட்டினை சீரமைக்க பலமுறை ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடமும் ஊராட்சி மன்ற தலைவரிடமும் மற்றும் கிராம சபை கூட்டத்தில் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், ஒரு சில தொகுப்பு வீட்டினை சீரமைக்க பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் ஒதுக்கப்படும் வீடுகளுக்கு இடைத்தரகர்கள் மூலம் பணம் வசூல் செய்வதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் குற்றச்சாட்டு வைத்து வருகிறார். மிகவும் சேதமடைந்த தொகுப்பு வீட்டினை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கோரிக்கை வைத்து வருகின்றனர். தொடர்ந்து மழை காலங்களில் தொகுப்பு வீடுகள் சேதமடைவது வழக்கமாக உள்ளது எனவும், இதனை முறையாக ஆய்வு செய்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியர்?
30 வருஷத்துக்கு மேலே ஆகுது தொகுப்பு வீடு கொடுத்துருந்தாங்க. அது மறுசீரமைப்பு திட்டத்துக்காக இப்போ எல்லாத்துக்கும் வீடு அலாட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊரில் இருக்க 20 வீட்டில் ஒரு சில வீட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. எங்கள் வீடு ரொம்ப டேமேஜாக இருக்குது, ஆனால் அது கொடுக்கல. நாங்களும் வெள்ளிமலையிலையும் போய் சொல்லிட்டு வந்தோம். இங்கே பிடிஓ வந்தாங்க, அவங்கள்ட்டையும் சொன்னோம். கிராம சபை கூட்டத்தில் கூட பலமுறை எங்கள் வீட்டுக்காரர் போய் சொல்லி சண்டை கூட பிடிச்சாரு. போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு இன்னும் போடல. நேற்று பெஞ்ச மழையில் சீலிங் உடஞ்சி விழுந்துருச்சு. எங்கள் பாட்டி காலிலே விழுந்துருச்சு. குழந்த பக்கத்தில் இருக்குது, கொஞ்சம் தான் பாப்பா மேலே விழுறதுக்கு. குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் என்ன பதில் சொல்லுவாங்க எங்களுக்கு? என் குழந்தைய வச்சுட்டு தனியாக இந்த வீட்டில் இருக்கேன். மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு மறுசீரமைப்பு பண்ணியாவது இல்லை புது வீடாவது வழங்கி அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி எங்களுக்கு வழங்கினா நல்லாயிருக்கும். குழந்தைய வச்சுட்டு நான் நிம்மதியாக இருப்பேன்.